எனவே அன்புக்கினிய சகோதரர்களே, இவருடைய வாதம் என்ன? இந்த குர்ஆன் வசனத்தை பத்தி யாரெல்லாம் நபிக்கு சூனியம் செய்யப்பட்டவர் என்று சொல்றார்களோ அவர்கள் அத்தனை பேரும் அநியாயக்காரர்கள் தான், அவங்க அவங்கெல்லாம் முஸ்ரிக்கள் தான், அவங்களால இஸ்லாத்துக்கு வரவே முடியாது. அல்லாஹு தாலா அவங்கள இஸ்லாத்துல என்ன வர விட மாட்டான், அவங்களுக்கு நேர் வழி காட்ட மாட்டான் அப்படின்ட்டு இவரு சொந்த கருத்து சொல்லிக்கிறாப்ல. சரிங்களா? இப்ப நான் கேட்ட கேள்வி என்ன, யாரெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சூனியம் செய்யப்பட்டது என்று சொன்னார்களோ அவர்களெல்லாம் அநியாயக்காரர்கள் தான் என்கிறதுக்கு எங்கப்பா ஆதாரம்? யாரப்பா அப்படி சொன்னது? எங்க ஆதாரம்? யாரு சொன்னது? ஹதீஸ் எங்க, குர்ஆன் எங்கன்னு கேட்டா இதுவரைக்கும் இல்லை. இவர் சொல்றது இதை கூடுதலான விளக்கமாக எடுத்துக்கொள்ளணும். உங்களோட கூடுதல் விளக்கமோ கூட கூடையான விளக்கமோ எனக்கு தேவையில்லை ராஜா. மஸ்ஹூருக்கு சாஹிருடைய அர்த்தம் வராது, குர்ஆன்ல வந்தபடிதான் சொல்லணும்டா. அப்ப ஏன் உங்களோட விளக்கம்? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட விளக்கம் வந்து பிழைன்னு சொன்னா முகவைக்கானுடைய விளக்கம் எனக்கு என்னத்துக்கு? கூடுதலான விளக்கமாக கூடுதலான விளக்கம் உங்களோட கூடுதலான விளக்கமும் தேவையில்லை, கூட கூட கூடையான விளக்கமும் எனக்கு தேவையில்லை, எனக்கு வேணும். எனவே யாரெல்லாம் சூனியக்காரர்கள் சொல்லுகின்றார்களோ நபிய சூனியம் செய்யப்பட்டவர், யாரெல்லாம் சூனியம் செய்யப்பட்டவர் என்று நபியை சொல்லுகின்றார்களோ அவர்களெல்லாம் அநியாயக்காரர்கள் தான், இவங்கெல்லாம் இஸ்லாத்துக்கு வரமாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு ஆதாரத்தை தந்து போடுங்கப்பா. குர்ஆன்ல இருந்தா ஹதீஸ்ல இருந்தோம் ஆதாரத்தை தராம நீங்க ஏன் இவ்வளவு சேதாரம் ஆகிக்கிட்டு இருக்கிறீங்க? இப்ப நான் வைக்கிற ஆதாரம் பாருங்க, உங்களுக்கு எதிராக உங்களுக்கு எதிராக நான் வைக்கிற ஆதாரம் இப்ப அல்லாஹ் சொல்றதுக்கு நேர் முரணாக அல்லாஹ் சொன்னா அல்லாஹ் சொன்னாண்டு அல்லாஹ்வின் மீது இட்டு கட்டிய முகவைக்கான் அவர்களே, இந்த குர்ஆன் வசனத்துக்கெல்லாம் நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு பாத்துருவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, சகோதரர் நலீம் இந்த ஆடியோவில் ரெண்டு நிமிஷமும் ஒரு செகண்டும் பேசியிருக்கிறாங்க. அதில் வந்து பச்சையாக பொய் சொல்கிறாங்க. அதாவது குர்ஆனில் இல்லாத வார்த்தைகளை என்ன செய்கிறாங்க, உள்ள சொருகி என்ன செய்கிறாங்க, பேசுகிறாங்க. குர்ஆனில் இல்லாததான் பேசுகிறாங்க. அதாவது வந்த சூனியக்காரர்கள் சொன்னாங்களாம், பிறவனை பார்த்து சொன்னார்களாம், உன்னையும் உனது கூட்டத்தாரையும் இந்த ஊரை விட்டு வெளியேற்றுவதற்காக என்ன செய்கிறாங்க, திட்டம் போடுறார்கள் அப்படின்னு சொன்னதாக சகோதரர் நலீம் என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அப்படி ஒரு வாசகமே இதில் இல்லை, அப்படி ஒரு வாசக அமைப்பும் இல்லை. பிறவனை பார்த்து உன்னையும் உனது கூட்டத்தினரையும் ஊரை விட்டு வெளியேற்பதற்காக திட்டம் போடுகிறார்கள் இந்த சூனியக்காரர்கள், இந்த அநியாயக்காரர்கள் அப்படின்ட்டு அல்லாஹ் சொல்வதாக என்ன செய்றாரு இவர் சொல்றாரு. அப்படி இல்லை. ஆனா அதுல வந்து பிராக்கெட் போட்டு போட்டிருக்காங்களா இல்லையா, மக்களை நோக்கி. இது பொதுவான இடத்துல வச்சு பேசக்கூடியதான், எல்லாரும் கலந்து இருக்கக்கூடிய, அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவர்களோடு இருக்கக்கூடியவர்கள் சிறிய கூட்டத்தினர், ஃபிரௌனு ஃபிரௌனோட இருக்கக்கூடிய அந்த பெரும் கூட்டம், அதுபோக வந்த சூனியக்காரர்கள், இது அம்புட்டு பேர் இருக்கக்கூடிய மக்கள் முன்னிலையில நடக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது தான் இதுல உள்ள விஷயமே ஒழிய, ஃபிரௌனை நோக்கி, ஃபிரௌனை உன்னையும் உனது கூட்டத்தாரையும் இந்த ஊரை விட்டு வெளியேற்றுறதுக்கு திட்டம் போடுறாங்க அப்படின்னு பேசுனதாக இவர் சொல்றாரு. அப்படி வாச அமைப்பும் இல்லை, அப்படி பேசவும் இல்லை அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும். அதை நம்ம சொன்னோமா இல்லையா? அது உண்மை என்ன என்று தெரியாமல், மார்க்கம் என்னவென்று சரியான முறையில விளங்காமல், குர்ஆனில் என்ன வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை புரியாமல் என்ன செய்றாங்க, தான் தோன்றித்தனமாக பேசுகிறார்கள் அப்படிங்கிறத விளங்கி கொள்ளணும். அந்த அந்த எலிப்பொறியில மாற்றின எலி அப்படிங்கிறதை நம்ம பின்னாடி விளக்குவோம் இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்தது இந்த மேட்டரை முடிச்சிருவோம். என்னன்னு சொன்னால், குர்ஆனில் வந்து நான் பச்சையாக பொய் சொல்கிறேனா நான் பச்சையாக பொய் சொல்கிறேனா இப்போ அந்த குர்ஆன் வசனத்துக்கு அவர் சில விஷயங்கள் சொல்லுவார், அதை நான் போடுறேன். அப்போ அவர் என்ன கலரில் பொய் சொல்லிக்கிறாருன்னு நீங்களோ தீர்மானிங்களோ. நான் அதெல்லாம் எடுத்து என்ன பிழை பிடிச்சி பேச வரல. இவர் அங்கனைக்கு பேசினதெல்லாம் எடுத்து நான் பிழை பிடிச்சி எங்கள் குரானில் அப்படி வந்திக்குதா அப்படின்னு நான் கேட்க போகல. காரணம், அந்த குரான் வசனத்தில் இருக்கிறத அவர் இருக்கிற மாதிரி ஏற்கனவே சொல்லிட்டாரு. ஆனால் அதுக்கு விளக்கமாக பேச்சு வழக்கில் அவர் என்ன சொல்கிறாரோ அதில் என்ன நடக்குது, நாங்கள் என்ன விலையும் கொள்ளணும் என்கிறத பேச்சு வழக்கில் அவர் பேசுகிறாரு அப்படின்ட்டு நான் அதை கணக்கெடுக்க இல்லை. அதே பேச்சு வழக்கில் அந்த குர்ஆன் வசனத்தில் உள்ள வசனங்களுடைய அர்த்தங்களை கொண்டு நானும் பேசிக்கிறேன். சரிங்களா? குர்ஆன்ல அப்படித்தான் வந்திருக்கு இல்லை, அப்படி அதாவது இந்த அர்த்தத்தில் என்று நாங்கள் மொழி வழி மொழி வடிவில் நாங்கள் பேசிக்கிட்டு போவோம். இதை நான் வந்து என்ன செய்யலை, இவர் இப்படி குர்ஆன்ல இல்லாததை சொல்றாருன்னு சொல்லி நான் என்ன செய்யலை, போல பிடிக்க இல்லை. ஏன்னா விளக்கமா சொல்லிட்டு போறாரு. அவரு சொன்ன வாசகங்களை வைத்து நான் அவருக்கு என்ன செய்யறேன், ரிட்டர்ன் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். இப்ப அவர் சொன்ன வாசகங்களை பாருங்க, இவர் சொன்ன வாசகங்கள் எல்லாம் அந்த குர்ஆன் வசனத்துல இருக்கிறான்னு பாருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, சகோதரர் நலீம் இதுல வந்து ஒத்துக்கிட்டாங்க. என்ன ஒத்துக்கிட்டாங்கன்னா, குர்ஆன் வசனத்துல ஒண்ணு இருக்கும், அதுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய நேரத்துல நம்ம ஒண்ணு சொல்லுவோம், விளக்கம் சொல்றதுக்கு ஆதாரத்தை கேட்கக்கூடாது அப்படின்னு. இஸ்லாத்துக்கு வரமாட்டான்னு சொல்லி எங்க காட்டு, இஸ்லாத்துக்கு வரமாட்டான்னு சொல்லி எங்க காட்டுன்னு இத்தனை நேரமும் கேட்டுக்கிட்டு இருந்தீங்களே நீங்க. எங்க நேர்வழி வரமாட்டான் அப்படின்டா என்னங்க அர்த்தம், நேர்வழிண்டா என்ன அப்படின்னு நம்ம சொன்னோம். நீ காட்டு, நீ இஸ்லாத்துக்கு வரமாட்டான்னு காட்டுன்னு கேட்டீங்களே நீங்க. அப்ப குர்ஆன்ல சொல்லிட்டு விளக்கமாக சொல்லக்கூடியதை வந்து கேட்கக்கூடாதுன்னு விளங்குதா இல்லையா? அப்ப ஏன் கேட்டீங்க நீங்க? இஸ்லாத்துக்கு வரமாட்டான்னு காட்டு, இஸ்லாத்துக்கு வரமாட்டான்னு சொன்னீங்க, காட்டு காட்டுன்னு ஏன் கேட்டீங்க நீங்க? அப்ப விளங்கிருச்சா இல்லையா? அதான் தனக்கு வந்தா ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னி. போதுமா? நிலைமையை விளங்கிக்கிட்டு இல்லை மக்களாகி நீங்கள் விளங்கி கொள்ளுங்க. இந்த மக்கள் தளத்தில் இருக்கக்கூடிய மக்கள் விளங்க மாட்டாங்க. இன்ஷால்லா இதெல்லாம் வெளியில கொண்டுகிட்டு போகணும். இன்ஷால்லா கொண்டுகிட்டு போவோம், மக்கள் விளங்குவாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, சகோதரர் நலீம் அவங்க வந்து இந்த கீழே கடைசியாக ரெண்டு ஆடியோ பேசியிருக்காங்கல்ல, அதில் வந்து இங்கிலீஷ்லாம் பேசியிருக்கிறாங்க. Come to come to the point அப்படின்னு இருக்கிறாங்க, கிவ் மீ ஆன்சர் அப்படின்னு இருக்கிறாங்க, கபரு குழியில வச்சு அடக்கம் பண்ணிட்டான் அப்படின்லாம் என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே அவங்க வந்து உண்மையிலேயே அது விளங்கி தான் பேசுகிறாங்களா அல்லது சிந்திச்சு தான் பேசுகிறாங்களா, நம்ம எதுக்கு நம்ம கருத்து சொல்ல வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சு தான் பேசுகிறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. என்னத்தையோ பேசணும்னு தான் பேசுகிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். சரி, இப்போ என்ன சொல்கிறாங்கண்டா, இந்த மூணு நிமிஷம் பதினாறு செகண்ட் ஆடியோவுடைய ஆரம்பத்தை நீங்கள் கேளுங்க. நீங்கள் அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் செய்யப்பட்டார்கள், சூனியம் செய்யப்பட்டதா யார் சொல்றான், அவன் நேர்வழிக்கு வரமாட்டான், அவன் இஸ்லாத்துக்கு வரமாட்டான், வழிகட்டி விட்டான் என்று சொல்றீங்களே நீங்க அப்படின்னு சொல்லிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்தீங்களா அப்படின்னு அங்கே போறாரு. அப்ப நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சூனியம் செய்யப்பட்டவர் என்று யார் சொல்கிறார்களோ, சூனியத்தால் பாதிக்கப்பட்டவர் சூனியம் செய்யப்பட்டவர் என்று யார் சொல்கிறார்களோ அவர்கள் நேர்வழி பெறமாட்டார்கள், அவர்கள் வழிகட்டி விட்டார்கள் அப்படிங்கிறது நான் சொல்லலை. குர்ஆன்ல வசனத்தை எடுத்து நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், போட்டிருக்கிறோம் அப்படிங்கிறத நீங்க முதலாவதாக விளங்கிக் கொள்ளணும். இப்ப கபர் குழியில எங்க கொண்டு போய் சேர்க்கறது நம்ம பார்த்துருவோம். இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமாக வரக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம ஏற்கனவே பேசக்கூடிய ஒரு பேச்சுல வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். என்ன சொல்லியிருக்கிறோம் அப்படின்னா, நாம நீங்க பேசின ஒரு ஒரு கருத்தோட்டத்தை வச்சு நம்ம என்ன செஞ்சோம் சொல்லியிருந்தோம், அதுக்கு கூட நீங்க பதில் சொல்லியிருக்கிறீங்க, நான் சொல்லாத சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுல நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம்டா, இப்ப சூனியம் செய்யப்பட்டவர் என்று நான் எண்ணுகிறேன் என்று ஃபிரௌன் சொல்லக்கூடிய நேரத்துல வந்து அவர் அநியாயக்காரன் சொல்லலையே அப்படிங்கிற மாதிரியான கருத்துல வந்து சகோதரர் நலீம் சொல்றாங்க. அப்படி அல்லாஹ் சொல்லல, சொல்லத்தான் இல்லை. அவர்கள் காலத்துல வந்து அந்த சூனியம் சிகர் என்றது மே மேஜிக்கு தான், தந்திரம் தான், அந்த அர்த்தத்துல தான் பயன்படுத்தப்பட்டது. அவர்களை வந்து அல்லாஹ் அநியாயக்காரன் சொல்லல, அங்க வந்து வந்த வசனங்களையும் போடல. இவன் இந்த மாதிரி சூனியம் செய்யப்பட்டவன் யார் சொல்றாரோ அவர் நேர்வழி பெறமாட்டார், வழிகேட்டுல போயிட்டாரு அப்படிங்கிறத சொல்லவும் கிடையாது. அப்படிங்கிற கருத்துப்பட நம்ம ரெண்டு நிமிஷம் ஆடிய நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், ஏற்கனவே பேசப்பட்டதை போட்டிருக்கிறோம் நம்ம. இப்ப கம் டு the point அப்படிங்கிறீங்களா இல்லையா? இப்ப பாயிண்ட் என்ன அப்படின்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் செய்யப்பட்டதாக யார் சொல்கிறாரோ, சூனியம் செய்யப்பட்ட மனிதரைத்தான் யார் பின்பற்றுகிறீர்கள் என்று சொல்கிறார்களோ அவர்கள் அநியாயக்காரர்கள், அவர்கள் நேர்வழி பெறமாட்டார்கள், அவர்கள் வந்து எனது இஸ்லாத்தில நுழைய மாட்டார்கள் என்பதுதான் அல்லாஹ் சொல்லக்கூடிய ஜட்ஜ்மெண்ட். என்னுடைய நபியை உங்களுக்கு எப்படி உதாரணம் சொல்கிறார்கள் என்பதை நீங்க கவனியுங்கள். இதனால் அவர்கள் வழிகெட்டார்கள், அவர்கள் நேர்வழியை அடைய இயலாது என்று இந்த வசனம் இருக்குதா இல்லையா? இந்த வசனம் எதனால சொல்லப்படுது? இது யகூலுல் லாலிமூன இன் தத்தபிஊன இல்லா ரஜுலம் மஸ்ஊரா, நீ சூனியம் செய்யப்பட்ட மனிதரைத்தான் பின்பற்றீர்கள் என்று அநியாயக்காரன் சொன்னானே, அந்த அநியாயக்காரன் தான் நீங்கள் எப்படி அவர்கள் எப்படி உதாரணம் கூறுகிறார்கள் என்று நீங்க பாருங்க, கவனிக்க மாட்டீர்களா? கவனித்து பாருங்கள். இதனால் அவர்கள் வழிகட்டார்கள், அவர்கள் நேர்வழியை அடைய இயலாது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப இங்க யாருக்கு தான் அல்லாஹ் சொல்றான்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூனியத்தால் பாதிக்கப்பட்டார்கள், அவர்கள் சூனியம் செய்யப்பட்ட மனிதர் தான், சூனியம் செய்யப்பட்டவரைத்தான் நீங்கள் பின்பற்றுகிறீர்கள் என்று மூமின்களை மூமின்களை பார்த்து சொன்னாங்களே, அவங்க வழிகட்டாங்க. நீங்க ஆதாரத்தை எப்படி கொண்டு வந்திருக்கணும்டா, இங்க பாரு அபூலஹப் இந்த மாதிரி சொன்னான், இந்த மாதிரி இஸ்லாத்துக்கு வந்துட்டான். உத்துபா இந்த மாதிரி சொன்னான், இந்த மாதிரி இஸ்லாத்துக்கு வந்துட்டான். சைபா அந்த மாதிரி சொன்னான், பாரு இஸ்லாத்துக்கு வந்துட்டான். இன்னும் அதை காபிர்களாக இருந்தவன் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறான், இந்த இஸ்லாத்துக்கு வந்துட்டான். இப்படி நீங்க ஆதாரத்தை காட்டினீர்களே ஆனால் தான் உங்களுடைய வாதம் சரி. இல்லைன்னா உங்களுடைய வாதம் கபர் குழியில தான் கொண்டு போய் சேரும். ஏன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வந்து அவன் அநியாயக்காரன் அல்லாஹ் அவங்க சொல்லவே இல்லை. ஏன்னா அது மேஜிக் தந்திரம்னு உயர்ச்சது. அவங்கள அல்லாஹ் சூன்யம் செய்யப்பட்டவர் தான் என்று சொன்னாலும் அநியாயக்காரன் அவங்கள சொல்லல அல்லாஹ். ரெண்டாவது, நீங்க இந்த வாதத்தை எடுத்து வைக்கிறதுக்கு உங்களுக்கு அந்த அதுக்கு உண்டான தகுதி இருக்காண்டா அதுவும் கிடையாது. ஏன் சூன்யம் செய்யப்பட்ட மனிதர் தான் என்று ஃபிரௌன் சொன்னானா இல்லையா? இங்க அல்லாஹ் எதுக்கு கண்டிக்கிறான்டா, சூன்யம் செய்யப்பட்ட மனிதரைத்தான் நீங்கள் பின்பற்றுவீர்கள் என்று சொல்வதற்கு தான் அல்லாஹ் கண்டிக்கிறான். ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து ஃபிரௌன் சொல்லக்கூடிய நேரத்தில் சூன்யம் செய்யப்பட்ட மனிதர் தான் நான் எண்ணுகிறேன் என்று சொல்லக்கூடிய அந்த மஸ்ஹூர் என்ற வார்த்தைக்கு உங்களுடைய விளக்கம் அது கிடையாது. நீங்க அந்த விளக்கம் என்னது, சூன்யம் செய்யப்பட்டவங்க அர்த்தம் நீங்க கொடுக்க, ஏன்னா உங்களுக்கு இப்னு அப்பாஸ் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க. உங்களுக்கு இப்னு அப்பாஸ் சொன்னதுதான் உங்களுக்கு மார்க்கமாக இருக்குமே. ஏன்னா அந்த வாதத்தை கொண்டு நீங்க வைக்கிறதுக்கு உண்டான எந்த ஒரு தகுதியுமே கிடையாது. ஆனா இங்க நம்ம எடுத்து போட்டது வந்து நீங்களும் ஆரம்பிக்கக்கூடிய நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் செய்யப்பட்டதாக, சூனியம் செய்யப்பட்டவரை தான் பின்பற்றுவீர்கள் என்று எவன் சொல்கிறானோ அவன் அநியாயக்காரன், அவன் நேர்வழி வரமாட்டான், வழிகட்டு விட்டான் என்று அல்லாஹ் தெளிவா என்ன செஞ்சிடறான், டிக்ளேர் பண்ணிடுறான். நம்ம உங்களுக்கு அதுக்கு உண்டான சான்றுகளை நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், போட்டிருக்கிறோம். அதனால மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது, ஃபிரௌனுக்கும் இங்க ரசூலுல்லாவுக்கும் சம்பந்தமே கிடையாது. அவங்கள அல்லாஹ் அநியாயக்காரன் சொல்லவும் கிடையாது. எதுக்காக? அவன் அநியாயக்காரன் தான், மத்த மத்த விஷயங்களை சொல்லியிருப்பான்ல. இந்த விஷயத்துல இவர் சூனியம் செய்யப்பட்ட மனிதராக தான் நான் எண்ணுகிறேன் என்று சொன்னானே, அதற்கு அல்லாஹ் அவனை அநியாயக்காரன் சொல்லல. இங்க ரசூலுல்லாவை பத்தி பேசக்கூடிய நேரத்துல தான் அதுக்கு கூட நம்ம கேட்டிருந்தோம், இப்னு அப்பாஸ் அவர்கள் வந்து இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லக்கூடிய மசூருக்கு என்ன விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க எடுத்து கொண்டு வந்து காட்டுங்கன்னு கேட்டோமா இல்லையா? இது வரைக்கும் தரல. அதனால வந்து உங்களுடைய வாதம் கபரு குழியில போய் என்ன செஞ்சிருச்சு, ஒண்ணும் இல்லாம மக்கி மண்ணா போச்சு அப்படிங்கிறத விளங்கிக்கிறோம்.